அனுமானே வா வா, அடியனை பாதுகாக்க வா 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 வா.
அப்பனே வா வா சண்முக வா வா, அனுமானே வா வா
அடியனை வா வா. அதே வனத்தில் அஞ்சனா வயிற்றினில் சனித்து வாய்வுக்கு மைந்தனாய் உலகத்தில் உதித்து தினகரன் சூரியனை கனி என்று நினைத்து தினகரன் சூரியனை கனி என்று நினைத்து பரவேசத்துடன் அதை பாய்ந்தன பிடித்து அப்பனே வா
அப்பனே வா வா அனுமானே வா வா, எங்களை
பாதுகாக்க வா வா. அதே மதங்க மாமுனி பர்வதத்தில் அமர்ந்து வாலிக்கு பயந்த சுக்ரீவனை சேர்ந்த வாலியாய் வந்தவரே ராமனை பணிய வாலியாய் வந்தவரே ராமனை பணிய மாயவன் சொன்ன வரலாற்றையும் தெரிந்த
அப்பனே வா வா அனுமானே வா வா, அனுமானே வா வா, எங்களை பாதுகாக்க வா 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 வா.
வா வா. ஐயா உன்னை போல் உலகில் உதவி செய்வாரோ, உயிர் பிச்சை தந்தன்னை பாதுகாப்பாயோ. அண்ணலே ராவணனை வதம் செய்ததாரோ, அண்ணலே ராவணனை வதம் செய்ததாரோ. அப்பனே அனுமானே நீரி இன்றி வேறு யாரோ.
அப்பனே வா வா அனுமானே வா வா, அனுமானே வா வா, அனுமந்தன் பாபா
அனுமானே அடியனை பாதுகா அடிய பேரன்பிற்குரிய சபையோர்களே, கலைஞர்களே,
சபையோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே,
இந்த அலங்கார பந்ததில் முப்புலி மாடசாமி கதையை பத்தே நிமிஷத்துக்குள் பாடி முடிக்கப் போகிறேன்.
ஒன்பது நிமிஷத்துல பாடினாலும் சந்தோஷம்.
அதனால சொல் குற்றம் பொருள் குற்றம் இது இருந்தாலும் உங்கள் குழந்தை போல ஆதரிக்க வேண்டும் என்று அந்த ஆதி வெள்ளி கைலாசத்தில் ஆதி வெள்ளி கைலாசத்தில் யாரெல்லாம் கொலுவிருந்தா ஆண்டவனும் பார்வதியும் ஆனந்தமாய் கொலுவிருந்தா பிரம்மலோகம் தன்னதியிலே பிரம்மாவும் சரஸ்வதியும் வைகுண்ட லோகத்திலே பச்சை மாலை லட்சுமியும் பௌஷுடனே கொலுவிருந் மூவர்களா முனிவர்களா முனிவர்களா முப்பத்தே முக்கோடி தேவர்களாம் தேவர்கள் முக்கோடி தேவர்களா
ஆமா, முனிவர்களா
முனிவர்களா
கோடி தேவர்களா தேவர்களா
தானாகிய தோன்றி முடிகுலங்கால் ஆதி பொண்ணு வெள்ளி எனும் கைலங்கிரி பர்கதத்தில் முப்பத்து முக்கோடி தேவுக்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள் எல்லாம் குழுவிருக்க ஆண்டவனாகிய சிவபெருமான் ஆயிரத்தெட்டு அண்டங்கள் இருநூத்தி நாற்பத்தி நான்கு புவனங்கள் ஈரேழு பதினான்கு லோகங்களையும் படைத்து எறும்பு முதல் யானா வரை எண்ணா உண்ணா அணுக்களையும் படைத்தார்.
பர்வதத்திலே கொலுவிருக்க சரி புவன படைத்து சரி
படைத்த மணுக்களுக்கு படியளக்க வேணும் என்று பார்வதி படியெடுத்து கொடுக்க பகவான் படியளந்து வருகின்றார்.
வேணுமென்று வருகின்றார்.
பகவானுக்கும் ஐந்து சிரசு, பிரம்மதேவருக்கும் ஐந்து சிரசு.
ஆமா, ஐந்து சிரசு.
பகவான் வரக்கூடிய நேரையில் பிரம்மதேவன் வந்ததினால, ஆண்டவா உங்களுக்கு செய்யக்கூடிய பூசையை நான் பிரம்மனுக்கு செய்ய போனேன், அதனால பிரம்மனுடைய நடுசரசை கிள்ள வேண்டும் என்று சொல்லவும் அப்படியே ஆட்டும் என்று, அதாவது வரக்கூடிய நேரத்தில் நான் திரிலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் வந்தார்.
ஆமா, என்ன செய்து விட்டேன். சரி, ஆமா, நாரத மகாமுனிவர், கலக புயல் கலைமகளின் மகன் திரிலோக சஞ்சாரி
அதாவது
ஆ சரி,
நாரத மகாமுனிவரே.
தெய்வ நவக்கிரகத்திலேயே அதிபதியானவர் சனி பகவான்.
சரி,
சனி கொடுக்க எவர் தடுப்ப? ஆனா சனி பகவான் பிடிக்கணும்னு நினைச்சா யார வேணாலும் பிடிப்பார்.
ஆஹா, ஆமா, யார வேணாலும் பிடிப்பாரு.
அந்த பகவானையே பிடிக்க போறேன் என்று சனி பகவான் வரும்போது
பிடிக்கணும்னு நினைச்சா யார வேணாலும் விட மாட்டாரு.
அப்போதான்
கொடுக்கணும்னு நினைச்சா யாரு வேணாலும் தடுக்கவும் முடியாது.
ஆ முடியாது.
அப்படி வரும்போது பகவானை பிடிக்க முடியாது என்று நாரதர் சொல்லவும் சனி பகவான் நான் நீராகவே வருகிறேன் என்று சொல்லி தெப்ப குளத்துக்குள் நாரையாகவே வந்தார்.
ஆமா, சொல்லுகிற போது சொல்லி ஆமா
ஆண்டவனாகிய சிவபெருமான் சனி வந்து விடுவான் என்று கதலி மீனாகவே வந்தார்.
வந்து ஓஹோ, கழுத்து மீன்
ஆமா, கொக்கு வந்து நாரை வந்து கெளுத்தி மீனை பிடிக்கவும் சனி தோஷத்தின் காரணத்தினாலதான் ஆண்டவன் பகவான் பிரம்மன் சிரசை கிள்ள வேணும் என்று பகவான் ஒரு குழுவனைப் போலவும் பார்வதி ஒரு குழுவச்சி போலையும் இருபத்தோரு கன்னி ஓட்டு காத்திருந்தார்.
பிடிக்கவும். சரி, ஆமா, சரி, ஓடி
இருபத்தோரு கன்னி ஓட்டு காத்திருக்க அந்த பிரம்மதேவன் வருவாரா?
ஆமா,
ஆண்டவன் தன் சிவபெருமா கண்ணியிலை காலுபட
பெருமாள்
அடே
ஐயா சுண்டி இழுப்பாரா, சுண்டி இழுப்பாரா, பிரம்மன் சுரண்டு கீழே விழுவாரா,
சுண்டி இழுப்பாரே, சுண்டி இழுப்பாரே,
பிரம்மன் சுரண்டு கீழே பகவான் சுண்டி இழுக்க
ஆமா.
இழுக்க
பிரம்மதேவன் சுழண்டு கீழே விழுந்தார்.
விழுந்தார்.
பார்வதாதேவி குழுவச்சு போல் பிரம்மதேவனை பிடிக்க பகவான் அடிசரசை கிள்ளினார்.
பிடிக்க சரி,
சனி தோஷத்தின் காரணத்தினால பகவானுடைய கையிலே கபாலமாக ஒட்டி கொண்டது.
ஆமா, ஒட்டி கொண்டது.
அப்படி கபாலமாக ஒட்டி கொண்ட போது ஏழரை நாளிகை பிரம்மகத்தி தோஷம் பிடித்து அன்னமோ அன்னம் பிச்சையோ பிச்சை என்று அலைந்து திரிந்தாள்.
பசி பசின்னு வாராரு.
அப்போது ஆதி பராசக்தி அண்ணன் அழைக்க அண்ணன் மாயவர் கோபாலக்கண்ணன் உக்கரகண்ட மையானத்தில் மூணே முக்காப்படி அரிசி பொங்கி இன்று யாரும் பகவானுக்கு அன்னம் போடாதீர்கள், திருவோட்டுக்கு அன்னம் போடாதீங்க, நான் வந்து பார்த்துக்கிட்டதும் என்று
ஆமா, கோபாலக்கண்ணன். ஆமா, சரி, போடாதீங்க. திருவோட்டுக்கு அன்னம் போட்டா பகவானுக்கு கோட்டி மாறாது.
ஆ
பெண் வேடம் கொண்டு அப்படி வந்து நிற்கும் போது உக்கரகண்ட மையானத்தில் யாரும் அன்னம் போடாமல் தவையோடு வருகிற பகவானுக்கு எம் பெருமாள் மாயவன் அன்னம் போடும் பாவனையாக கீழே போட்டார்.
ஆமா, சரி, ஆமா, போட்டாரு. ஓட்டில போட்ட மாதிரி கீழே போட்டாரு.
ஆ போட்டாரு.
ஓடு கையிலே பகவான் கையில் இருந்த திருவோடானது
திருவோட்டில போட்டா தானே திருவோட்டில விழும், கீழே போட்டாங்க.
விழாம அது பசி பொறுக்காம கீழே போய் பிறக்கி தின்றது.
ஓஹோ, ஓடு போய் அரிசி சாப்பாட்டை பிறக்குது.
பார்வதி இழுத்து பிடித்தாள் பகவான, இது மறுபடியும் ஒட்டிக்கொள்ளுமா என்று எம் பெருமாள் மாயவன் என்ன செய்தார் தெரியுமா?
கரெக்டு. ஆமா, என்ன செய்கிறார்?
ஐயா திருவோடு தன்னதையோ முப்பதில மிதிப்பாரா, அது முப்பிரியா வெடிக்குதையா, ஏ அதுல ஒரு குழந்தை வந்து
ஏ மிதி ஐயா வெடிக்குதையா, குழந்தை
குழந்தை வந்து
அதோ ஆங்காரமா பிறந்திடுமா. அப்ப எம்பெருமாள் மாயவரோ
பிறந்திடுமா மாயவரும்
முப்பிரவில் பிறந்ததால,
பிறந்ததல
ஏய் பிறந்ததால உனக்கு முப்பூலி மாட சுவாமி
பிறந்ததல மாட சுவாமி பிறந்ததல
ஏ பிறந்ததால
முப்புலி மாட சுவாமி
ஏ முப்பிரவில் பிறந்ததாலே ஏ முப்புலி மாடன் என்று ஏ ஆண்டவனும் பேர் கொடுக்க எங்க ஐயாவான முப்புலி மாட பேரவையும் வாங்கி கொண்டு ஆயிரத்தெட்டு வரங்கள் வாங்கி ஆயிரத்தெட்டு சிவதளம் நூத்தி எட்டு திருப்பதியெல்லாம் கண்டு இந்த பூலோகத்தில் ஆனந்தமாக குழுவிருந்தாரே.
இதனைத் தொடர்ந்து நயனாகரம்.